ஹிஜ்ரத் செய்த எந்த நபித்தோழர் மக்காவை வெற்றி கொள்ளப்பட்டாச்சு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. ரசூலுல்லாஹ் மட்டும்தான் ஹிஜ்ரத் செய்தார்களா? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபித்தோழர்கள், ஏதாச்சும் ஒரு நபித்தோழர் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு மீண்டும் மக்காவில் போய் குடும்பமாக வாழ்ந்தார் என்று ஒரு ஹதீஸையும் படிக்க முடியாது. சொந்த பூமி, வெற்றி கொள்ளப்பட்ட பூமி, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருக்கக்கூடிய பூமி. ஆனால் எந்த நபித்தோழரும் மக்காவிற்கு செல்லவில்லை. ஹிஜ்ரத் செய்த அத்தனை நபித்தோழர்களும் மதீனாவில் தான் வாழ விரும்பினார்கள். இந்த சஅத் இப்னு உபாதா மக்கா வெற்றியின் பொழுது இவர் உள்ளே வருவார். திடீர் என்பதாக இமாம் புகாரி பதிவு செய்கிறார், நோய் ஏற்பட்டுவிடும், இவருக்கு நோய் ஏற்பட்டுவிடும். கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிப்பார். நபித்தோழர்கள் கேட்பார்கள், மரணத்தை கண்டு பயப்படுகிறீர்களா? மரணத்தை கண்டு பயப்படுகிறீர்களா? சஅத் இப்னு உபாதா சொன்னார்கள், நான் பயப்படுகிறேன் மக்காவில் செத்து விடுவேனோ என்று, நான் பயப்படுகிறேன் மக்காவில் நான் இறந்து விடுவேனோ என்று. எனக்கு மரணம் வர வேண்டும், அந்த மதீனத்து மண்ணில் அல்லவா எனக்கு மரணம் வர வேண்டும். காரணம், அப்பொழுதுதான் அந்த ஹிஜ்ரத்தினுடைய முழு நன்மையை நான் அடைய முடியும். நான் மரணத்தை கண்டு பயப்படவில்லை. மதீனா செல்லக்கூடியவரை அல்லாஹ் எனக்கு ஆயுளை கொடுத்தாலே அதை விட ஒரு சிறந்த நீண்ட ஆயுள் எனக்கு இல்லை என்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். நபித்தோழர்கள் மக்காவிற்கு வந்தால் கூட 3 நாட்களுக்கு மேல் தங்க மாட்டார்கள். காரணம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவினுடைய மண்ணுக்காக வேண்டி பிரார்த்தித்தார்கள். இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல் மதீனத்து ஹுர்ரிம மின் கைரி இலா கதா. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய இந்த எல்லையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையை சுட்டி காட்டுவார்கள். அந்த எல்லை வரை அல்லாஹுவின் தூதர் இந்த மதீனாவினுடைய மண்ணை புனிதப்படுத்தி இருக்கிறார்கள். ஃபமன் அஹ்தஸ ஃபீஹா ஹதஸன், யார் இந்த மதீனத்து மண்ணில் இஸ்லாம் கற்றுத்தராத ஒரு செயலை செய்வார்களோ, ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹ், அல்லாஹ்வின் சாபம் அவன் மீது நிகழட்டும். வல் மலாயிகா, வானவர்களின் சாபம் அவர்கள் மீது நிகழட்டும். வன்னாசி அஜ்மஈன், மதீனத்து மண்ணில் இஸ்லாத்திற்கு எதிராக யார் எந்த செயலை செய்தாலும் அகில உலகத்தினுடைய சாபமும் அவன் தலையில் நிகழட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக இமாம் புகாரி ரஹிமகுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். இந்த மதீனாவினுடைய மண் ஒன்று ரசூலுல்லாஹ் புனிதப்படுத்தியிருக்கிறார். அல் ஹரம் முஸ்ஸானி, நமது இரண்டாவது புனித ஸ்தலம். இரண்டாவதாக அல்லாஹுவின் தூதர் எவ்வாறு மக்காவில் புற்களை புடுங்கக்கூடாதோ, மக்காவில் எவ்வாறு மரத்தை வெட்டக்கூடாதோ, மதீனாவில் ஒரு குறிப்பிட்ட ஹரம் என்ற எல்லை இருக்கிறது, அந்த எல்லையிலும் புற்களை புடுங்கக்கூடாது. இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு, இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள், அந்த மதீனாவில் ஒரு மான் நடந்து சென்றாலும் நான் விரட்ட மாட்டேன். காரணம், எனது நபி வாழக்கூடிய தேசம், இந்த தேசத்தில் மான்கள் கூட சுதந்திரமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. காரணம், இந்த தேசத்தை என் நபி புனிதப்படுத்தி இருக்கிறார். மக்காவில் எப்படி வேட்டையாடுவது தடையோ அதே போன்றுதான் ஹரமினுடைய இந்த மதீனாவிலும் வேட்டையாடுவதை நபி தடை செய்திருக்கிறார். மூன்றாவது, மக்காவிற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பரக்கத்திற்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்களே, ஆனால் மதீனாவினுடைய நிறுத்தலுக்காக வேண்டியும் மதீனாவினுடைய அந்த முகுத்தல் அளவுக்காக வேண்டியும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நான்காவது, உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்பதற்குண்டான ஒரு பெரிய ஆதாரம் என்ன தெரியுமா? சவாலாக சொல்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு நபர்கள் இந்த மதீனாவிற்கு நுழைய முடியாது. இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், இரண்டு நபர்கள் இந்த மதீனாவிற்கு நுழைய முடியாது. ஒன்று தஜ்ஜால், இரண்டாவது காலரா என்ற ஒரு நோய். இந்த மதீனா இருக்கும் காலமெல்லாம் நுழைய முடியாது என்ற விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து சொல்கிறார்கள். மதீனா என்ற நகரம் உருவானதிலிருந்து இன்று வரை காலரா என்ற நோய் உள்ளே நுழைந்ததே இல்லை. மதீனா என்ற நகரம் உள்ளே நுழைந்ததிலிருந்து இன்று வரை காலரா என்ற அந்த நோய் மதீனாவை தாக்கியதே இல்லை. மக்காவை தாக்கியிருக்கிறது, ஷாமை தாக்கியிருக்கிறது, யமனை தாக்கியிருக்கிறது, தாயிஃபை தாக்கியிருக்கிறது, ஏன் மதீனாவினுடைய பக்கத்து நகரங்களை தாக்கியிருக்கிறது. இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், இரண்டு நபர்களை தொட்டோம், இரண்டு கூட்டத்தை விட்டோம், அல்லாஹ் தனது மதீனாவை பாதுகாத்திருக்கிறான். ஹஃபிதஹுல்லாஹு லில் மதீனத்தல் முனவ்வரா ஹஃபிதல் மதீனத்து மினத் தாஊன் வத்தஜ்ஜால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மதீனத்து முனவ்வராவில் இரண்டு நபர்கள் நுழைவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். மினத் தாஊன், காலரா நுழைவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். வத்தஜ்ஜால். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், நாளைக்கு கியாமத்து நாளினுடைய நெருக்கத்தில் முழு உலகம் முழுவதும் தஜ்ஜால் பயணம் செய்வான். அல்லாஹ் அவனுக்கு வாய்ப்பை கொடுத்திருப்பான். மக்காவிற்கு நுழைவதற்கு முயற்சி செய்வான். வானவர்கள் வாளை ஏந்தி பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள். மதீனாவிற்கு நுழையலாம் என்று வரும் பொழுது இந்த மதீனாவையும் வாளை ஏந்தி வானவர்கள் பாதுகாப்பார்கள். உலகத்திலேயே தஜ்ஜாலினுடைய கொடுமையிலிருந்து பாதுகாப்படைய வேண்டுமா, மதீனாவை நோக்கி வாருங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள். இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள். மதீனா எப்பேற்பட்ட பூமி தெரியுமா? இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள், எவ்வாறு ஒரு உடும்பு தனது கூட்டை பார்த்தவுடன், தனது செல்லக்கூடிய தனது வீட்டை பார்த்தவுடன் எவ்வாறு தனது கூட்டுக்குள் நுழையுமோ அதே போன்று மதீனா ஈமானை நுழைய வைக்கக்கூடிய பூமி. கியாமத்து நாளினுடைய நெருக்கத்தில் இந்த மதீனாவில் யார் முனாஃபிக்காக இருப்பார்களோ, இந்த கியாமத்து நாளினுடைய நெருக்கத்தில் யார் மதீனாவில் பாவியாக இருப்பார்களோ, மதீனா அவர்களை சுமக்காது, அப்படி அவர்களை வெளியே தள்ளிவிடும். மதீனா ஈமானை மட்டும்தான் சுமந்த தேசம். மதீனாவில் முன்னிஃபாக்கை சுமக்க முடியாது, மதீனாவில் குஃப்ரை சுமக்க முடியாது. நாளைக்கு கியாமத்து நாளினுடைய நெருக்கத்தில் பாவம் செய்துவிட்டு மதீனாவிற்கு நுழையலாம் என்று வந்தால் தஜ்ஜாலின் பாதுகாப்பை விட்டு மதீனா தூக்கி எறிந்து விடும். ஈமானுக்கு மட்டுமே கரங்களை விரிக்கக்கூடிய தேசம் மதீனத்து தேசம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவினுடைய சிறப்பை பற்றி பேசுவார்கள்.
இந்த மண்ணில் மரணிப்பதற்கு தான் அத்தனை நபித்தோழர்களும் விரும்பினார்கள். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள், உங்களுக்கு மரணிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் மதீனாவில் மரணித்து விடுங்கள். இமாம் அஹ்மது பதிவு செய்கிறார். மரணிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் மதீனாவில் மரணித்து விடுங்கள். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு பிரார்த்தனை கேட்பார்கள். இமாம் புகாரி, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், யா அல்லாஹ், ஒரு நாள் எனக்கு மரணம் வரும், அந்த மரணம் உனது பாதையில் நான் மரணிக்க வேண்டும். உனது பாதை மட்டுமல்ல, ஃபீ பலதி ரசூலிக், உனது நபி எந்த தேசத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரோ அந்த தேசத்தில் தான் நான் மரணிக்க வேண்டும். நபித்தோழர்களுக்கு பெரிய ஆச்சரியம். காரணம், அல் ஹரமைன், இரண்டு புனித ஸ்தலம், யூதர்கள் உள்ளே நுழைய முடியாது, காஃபிர்கள் உள்ளே நுழைய முடியாது, யுத்தம் செய்ய முடியாது. அதுவும் உமர் ரலியல்லாஹு போன்ற வீரதீரர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஹிலாஃபத்தில் மதீனாவை யாராவது தாக்க வேண்டும் என்று நினைக்க முடியுமா? ஆச்சரியமாக நபித்தோழர்கள் கேட்பார்கள், அது எப்படி மதீனாவில் மரணிக்க வேண்டும் என்று விரும்பலாம்? பொதுவாக மரணித்து விடலாம், அல்லாவின் பாதையில் மரணிக்க வேண்டும், அந்த மரணமும் மதீனாவில் வர வேண்டும். இந்த இரண்டும் வாய்ப்பு இல்லையே என்று அத்தனை நபித்தோழர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் உள்ளபூர்வமாக உமர் ரலியல்லாஹு பிரார்த்தித்ததினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்பேற்பட்ட பாக்கியத்தை, எந்த தேசத்தில் ஆயுதங்களை கொண்டு வர முடியாதோ, அதிலும் எந்த நபி அடங்கப்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியில் எந்த ஒரு காபிர் நுழைய முடியாதோ, உமருக்கு ஷகாதத்திற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதனை ஃபஜ்ர் தொழுகைக்கு அழைத்து வருகிறான், கத்தியை மறைத்திருக்கிறான். ஃபஜ்ரினுடைய தக்பீர் கட்டியவுடன் யூதனினுடைய கரத்தால் உமர் ரலியல்லாஹு குத்தப்படுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு கரத்தை தூக்கினார்கள். எனது பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். எந்த தேசத்தில் நான் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ, ஒன்று அல்லாஹ்வின் பாதையில் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பு கொடுத்து விட்டான். உமர் ரலியல்லாஹுவை குத்தியவுடன் இமாம் புகாரி பதிவு செய்தார், என்னை கொலை செய்தவன் யார், என்னை குத்தியவன் யார்? முஸ்லிம் என்னை குத்தினானா? நமது ஒப்பந்தத்தில் இருப்பவன் என்னை குத்தினானா? உமருக்கு சொல்லப்படும், கிலாபும் மின் கிலாபின்னார், நரகத்தினுடைய ஒரு நாய், ஒரு யூதன் தான் உங்களை குத்திவிட்டான். உமர் கரங்களை தூக்குவார், அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். காரணம், ஒரு முஸ்லிமின் கரத்தால் நான் குத்தப்பட்டால் அந்த ஷகாதத்தை நான் அடைந்திருக்க முடியாது. எனக்கு நீ ஷகாதத்தையும் கொடுத்தாய். அதுவும் உனது நபி எந்த தேசத்தில் வாழுகிறாரோ, மறைந்திருக்கிறாரோ, உனது நபி எந்த தேசத்தை, உனது நபியின் உடலை எந்த தேசம் சுமந்திருக்கிறதோ, உனது நபியினுடைய காலை எந்த தேசம் முத்தமிட்டதோ, அந்த தேசத்தில் என்னை மரணிக்க வைத்தாயே. உமர் பிரார்த்தித்த பிரார்த்தனை.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யா அல்லாஹ், எனக்கு மரணம் என்று வந்தால் இந்த மதீனாவில் நான் மரணிக்க வேண்டும். காரணம், அல்லாஹுவின் தூதர் கூறினார், கொஞ்சம் எடுத்து பாருங்கள், நம்ம ஊர்ல எல்லாம் கபுர்ஸ்தான் இருக்கு, ஏன் மதீனாவில் மரணிக்க வேண்டும்? உள்ளபூர்வமாக கேட்டு பாருங்கள். அல்லாஹ் நமக்கும் அந்த ஜன்னத்துல் பக்கியில் எந்த நபித்தோழர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்களோ, ஜன்னத்துல் பக்கி என்பது மக்காவில் ஒரு கபுர்ஸ்தான் இருக்கிறது, ஜன்னத்துல் முஅல்லா என்று சொல்லப்படும். கிட்டத்தட்ட அந்த கபுர்ஸ்தானுக்கும் ஜன்னத்துல் முஅல்லா ஓரளவுக்கு மிக தூரமாக இருக்கும். இன்றைக்கு அந்த கபுர்ஸ்தானில் எல்லாம் யாரையும் அடக்கம் செய்ய மாட்டார்கள். இன்றைக்கு யார் இறந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ஒரு கபுர்ஸ்தான் இருக்கிறது. மக்கள் எல்லாம் முயற்சி செய்து அங்கு ஜியாரத்திற்கு யாருமே செல்ல மாட்டார்கள். ஆனால் மதீனாவினுடைய கபருஸ்தான் எப்படி தெரியுமா? கிட்டத்தட்ட 10,000 நபித்தோழர்கள், இமாம் இப்னு கசீர் ரஹிமகுல்லா சொல்கிறார்கள், 1,44,000 நபித்தோழர்கள் நபியினுடைய அரஃபாவினுடைய மைதானத்தில் நின்றார்கள். அவர்களிலே 10,000 நபித்தோழர்களினுடைய ஜனாசாவை ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய மதீனத்து மண் சுமந்திருக்கிறது. ஒரு நபித்தோழர் அல்ல, இரண்டு நபித்தோழர் அல்ல, அதற்கு பிறகு ஹசன் பசரி, அதற்கு பிறகு இமாம் முஜாஹித், அதற்கு பிறகு இமாம் மாலிக், அதற்கு பிறகு இந்த உம்மத்தில் வந்த எத்தனையோ மார்க்கறிஞர்கள், இந்த உம்மத்தினுடைய சிறந்த இறையடியார்கள், அத்தனை நபர்களும் அடக்கம் செய்யப்பட்ட இடம் அந்த இடம். நபியினுடைய ஃபாத்திமா அடக்கம் செய்யப்பட்ட இடம் மதீனா, நபியினுடைய பேரக்குழந்தை ஹசன் அடக்கம் செய்யப்பட்ட இடம் மதீனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 9 மனைவிமார்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் மதீனா, இந்த உம்மத்தினுடைய மூன்றாவது ஹலீஃபா அடக்கம் செய்யப்பட்ட இடம் மதீனா, இந்த உம்மத்தினுடைய சிறந்த நபித்தோழர்கள் அப்துல்லா பின் ஜாஹிஷ் போன்ற நபித்தோழர்கள் எல்லாம், சாதிபுன் உபாதா போன்ற நபித்தோழர்கள் எல்லாம், சாதிபுன் முஆத் போன்ற நபித்தோழர்கள் எல்லாம், சாதிபுன் ரபியா போன்ற நபித்தோழர்கள் எல்லாம், அனஸ் இப்னு நதுர் என்ற நபித்தோழர்கள் எல்லாம் அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட இடம் மதீனா. இன்றைக்கும் அந்த கபறுகளுக்கு மேலாகத்தான் யார் இறந்தாலும் இன்றைக்கும் அதற்கு மேல் தான் அடக்கம் செய்கிறார்கள். நபியினுடைய மகன் இப்ராஹிம் அடக்கம் செய்யப்பட்ட இடம் மதீனா. இப்படி 10,000 நபித்தோழர்கள் மட்டும் 10,000, தாபியீன்கள் லட்சக்கணக்கான தாபியீன்கள் என்று இந்த மதீனத்து மண் சுமந்திருக்கக்கூடிய ஜனாசாக்கள் லட்சக்கணக்கான ஜனாசாக்கள், சாதாரண ஜனாசாக்கள் அல்ல, இந்த உம்மத்தினுடைய நட்சத்திரங்களை அது சுமந்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கால் கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். நமது ஊரில் எல்லாம் ஒரு கபிரிஸ்தான் இருக்கிறது. ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்கு கொண்டு போவோம். எத்தனை பேர் கொண்டு போவோம்? குறைந்தது ஒரு ஜனாசாவிற்கு ஒரு 3000 நபர்கள் கூடி போனா கலந்து கொள்வோமா என்றைக்காவது ஜனாசா என்று வந்தால்? ஆனால் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான முஸ்லிம்கள், ஒரு முஸ்லீம் அல்ல, இரண்டு முஸ்லீம் அல்ல, மூன்று முஸ்லீம் அல்ல, ஒவ்வொரு வக்து தொழுகை மட்டுமல்ல, 24 மணி நேரமும் அந்த ஜன்னத்துல் பக்கியை கடந்து செல்பவர்கள் எல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன் யக்ஃபிருல்லாஹு லனா வ லக்கும் அஸ்அலுல்லாஹு லனா வ லக்குமுல் ஆஃபியா. ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்ட கபர்வாசிகளே, உங்களுக்கு அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும். அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் எங்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆரோக்கியத்தை தரட்டும், அல்லாஹ் எங்களுக்கு நீண்ட ஆரோக்கியத்தை தரட்டும். நீங்கள் ஜன்னத்துல் பக்கியில் முந்தி சென்றதை போன்றே அல்லாஹ் எங்களையும் பின்னால் வர வைத்திருக்கிறான் என்று ஒரு நபர் பிரார்த்திப்பதல்ல. மதீனா உருவான காலத்திலிருந்து, அல்லாஹுவின் தூதர் மதீனாவில் கால் வைத்ததிலிருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான நபர்கள் யார் என்று தெரியாது, எதற்கு பிரார்த்திக்கிறோம் என்று தெரியாது, அங்கு அடக்கம் செய்யப்பட்ட அத்தனை கபர்வாசிகளுக்கும் எத்தனையோ லட்சக்கணக்கான முஸ்லிம்கள், வரக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் மதீனாவிற்கு வந்தால் அந்த கபருக்கு சலாம் சொல்லாமல், அந்த கபரிலே அடக்கம் செய்தவர்களுக்கு பிரார்த்திக்காமல் திரும்ப மாட்டார்கள். நாம் எல்லாம் நமது தந்தை அடக்கம் செய்யப்பட்ட கபரில் கூட வருடத்திற்கு ஒரு நாள் பிரார்த்திக்கிறோமா என்று தெரியாது. வருடத்திற்கு ஒரு நாளாவது அந்த கபரில் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமில் முஃமினீன் என்று பிரார்த்திக்கிறோமா என்று தெரியாது. ஆனால் அங்கு அடக்கம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் எனக்கு தரட்டும், அல்லாஹ் இந்த சப்தம் கேட்பவர்களுக்கு கொடுக்கட்டும். ஒரு கால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது ஜனாசாக்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டால், அது மட்டுமா, நமது ஜனாசாக்களில் எல்லாம் எத்தனை நபர்கள் தொழுவார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கூடி போகட்டும், கூடி போகட்டும், எனது சொந்தம் தொழுவான், எனது சொந்தம் தொழுவான். நம்ம ஜனாசாக்களில் எல்லாம் எனது ஊர்க்காரன் தொழுவான். கூடி போனால் ஒரு 50,000 நபர்கள் தொழுவார்களா? ஒரு 10,000 நபர்கள் தொழுவார்களா? ஒரு கால் நான் மதீனாவில் இன்றைக்கு மக்ரிபில் மரணித்தால் எனது ஜனாசா அந்த மதீனாவினுடைய முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முஸல்லாவில் நின்று, எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நபித்தோழர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தினாரோ அந்த இடத்தில் எனக்கு உங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தினால் அந்த மக்ரிபினுடைய தொழுகையில் மதீனத்து மண்ணில் எத்தனையோ லட்சம் ஹாஜிகள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு உம்ராவை முடித்துவிட்டு நபியினுடைய பூமிக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்த அத்தனை முஸ்லிம்களும் ஜனாசாவினுடைய தொழுகையில் நான் யார் என்று தெரியாது, எனது முகம் யார் என்று தெரியாது, ஆனால் கண்ணீர் வடித்து பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ் இந்த ஜனாசாவை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், ஒரு ஜனாசாவிற்கு 40 முஸ்லிம்கள் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். கிட்டத்தட்ட உலகத்தினுடைய எல்லா மூலை முடுக்குகளிலும் இருந்து பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், கிழக்கு மேற்கு என்பதாக, பைனல் அஜபி வல் அராப், அரபு மொழி பேசுபவன் அரபி பேசாதவன், அஸ்வது நபியல் கருப்பன் வெள்ளையன் என்பதாக, தொவீலுன் கசீரன் குட்டையன் நெட்டையன் என்பதாக அத்தனை நபர்களும் எனக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் அக்பர்.
எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த பாக்கியம்! உலகத்தை யாருக்காவது கிடைக்குமா? சாதாரண ஒரு பாக்கியமா? உங்களுடைய வீடுகளுக்கு சென்றால் ஏன் உமர் ரலியல்லாஹு அங்கு மரணிக்க விரும்பினார்கள் என்பதற்கு நீங்கள் யோசித்து பாருங்கள். காரணம், நமக்கு அங்கே ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எனக்காக வேண்டிய லட்சக்கணக்கானவர்கள் பிரார்த்திப்பார்கள், என்னை தூக்குவதற்கு போட்டி போடுவார்கள். நான் யாரென்றே தெரியாமல் எனக்காக வேண்டி அடக்கம் செய்துவிட்டு உள்ளே நுழையும் பொழுதெல்லாம் எத்தனை லட்சம் மக்கள் வருவார்களோ அத்தனை லட்சம் நபர்கள் நபித்தோழர்களுக்கு சலாம் சொல்வதை போன்று அஸ்ஸலாமு அலைக்கும் யாதார கௌமுல் முஃமினீன், அடக்கம் செய்யப்பட்ட ஹாஜ், அடக்கம் செய்யப்பட்ட கபர்வாசிகளே, உங்களுக்கு அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் என்பதாக பிரார்த்தனை செய்யாமல் கடந்து செல்ல மாட்டார்கள். அதனால தான் உமர் ரலியல்லாஹு பிரார்த்தித்தார்கள், அத்தனை நபித்தோழர்கள் பிரார்த்தித்தார்கள். கிட்டத்தட்ட 10,000 நபித்தோழர்கள் அங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த மதீனாவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு ஒரு சிறப்பு, அந்த தேசத்தில் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கலாம். அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எனக்கு மரணம் என்று வந்தால் உனது மக்காவில் கூட அப்படி பிரார்த்திக்கவில்லை. சிறப்பு என்ற ரீதியில் மக்கா உயர்ந்த இடம், அதை எந்த விதத்திலும் அடிக்க முடியாது. ஆனால் மரணித்து நாங்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும், நான் மரணிக்க வேண்டும், நான் வாழ வேண்டும், அந்த இடத்தை மிதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த நபித்தோழர்களில் அதிகமானவர்கள் மதீனாவில் தான் எங்கள் உடல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றுதான் அத்தனை நபித்தோழர்களும் விரும்பினார்கள். காரணம், நபியை பார்ப்பதற்கு இந்த உம்மத்து வந்து கொண்டே இருக்கும். கியாம நாள் வரை நபிக்கு சலாம் சொல்வதற்கு இந்த உம்மத்து வந்து கொண்டே இருக்கும். கியாம நாள் வரை நபியால் கெட்டப்பட்ட அந்த மஸ்ஜிது நபவியிலே தொழுவதற்கு இந்த உம்மத்து வந்து கொண்டே இருக்கும். வரும் காலமெல்லாம் நம்மையும் மறக்காமல் நமது பாவத்திற்காக வேண்டி அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்ற ஒரு உயர்ந்த நோக்கம்தான். இரண்டாவது மதீனாவினுடைய, இது மதீனாவினுடைய ஒரு அடிப்படை.